வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் என்னோட சேனல் மூலமாக சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மனசுங்கிற கருவியில் மூணு பார்ட்ஸ் இருக்குது. இட்டு, ஈகோ, சூப்பர் ஈகோ அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். அதில் மொதல் பார்ட்டு இட்டு பற்றி நம்ம தெளிவாகவே தெரிஞ்சுக்கிட்டோம். ஈகோங்கிற அந்த ரெண்டாவது பார்ட்டுக்கு வரும்போது கிழக்கத்திய உளவியல்லையும் மேற்கத்திய உளவியல்லையும் ஈகோங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. அதனால் குழப்பம் வந்துடக்கூடாது, ஏன்னா வேறு வேறு அர்த்தத்தில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் என்ன செஞ்சேன்னா, கிழக்கத்திய உளவியலில் உள்ள ஈகோவை ஃபஸ்ட்டு தெளிவாக பார்த்துட்டோம். அதை அதை ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன் ப்ரீவியஸ் வீடியோஸில். இந்த வீடியோவில் மேற்கத்திய உளவியலில் அதே நேம் இருக்கு இல்லையா, ஈகோ, அதை எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க, அது எப்படி வந்து கிழக்கத்திய உளவியலில் உள்ள ஈகோலேருந்து வேறுபடுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கிழக்கத்திய உளவியலாக இருந்தாலும் சரி, மேற்கத்திய உளவியலாக இருந்தாலும் சரி, அது அதுக்குன்னு தனித்தனியாக ரோடு மேப்பு போட்டிருக்காங்கங்க. டார்கெட் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கிழக்கத்திய உளவியலில் உள்ள ரோடு மேப்பு எதை போய் அடையிறதுக்கு எந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம கரெக்டாக ட்ராவல் பண்ணோம்னா அது எதை போய் ரீச் பண்ணோம் அப்படின்னா, கிழக்கத்திய உளவியலில் அந்த என்லைட்மெண்ட்டு, ஞானம் பெறுதல் அல்லது தன்னை அறிதல், நான் யார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீட்டாக வழிகாட்டுதல்கள்லாம் பக்காவாக இருக்குது. பக்கா ஸ்கெட்சு போட்டு ரோடு மேப்பு கரெக்டாக இருக்குது. இது கிழக்கத்திய உளவியலில் உள்ள வழிகாட்டுதலுங்க. இதே மாதிரி மேற்கத்திய உளவியலுக்குன்னு ரோடு மேப் இருக்குது. அந்த ரோடு மேப்பை, அந்த பாதையை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கான வழிகாட்டுதல்கள் நான் நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த வழிகாட்டுதல்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போனோம்னா அந்த டார்கெட்டு, அது அது ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு மேற்கத்திய உளவியலும். அந்த ரோடு மேப்பை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது நம்ம எதை ரீச் பண்ணுவோம் அப்படின்னா, பொருள் சார்ந்த வாழ்க்கையில் ஒரு முழு மனநிறைவு அடையலாம் அப்படின்னு சொல்லுது. ஸோ கிழக்கத்திய உளவியலுக்குள்ள டார்கெட்டு வேற, மேற்கத்திய உளவியலுக்குள்ள டார்கெட்டு வேற. மேற்கத்திய உளவியலும் வாழ்க்கைக்கு வழிகாட்டுதல் கொடுத்துருக்கு, ரோடு மேப் கொடுத்துருக்குதுன்னு சொன்னேன். அந்த ரோடு மேப் எது, அதோட டார்கெட் என்னென்னா, பொருள் சார்ந்த வாழ்க்கை, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் மன நிறைவோடு வாழ் வாழ்கிறது. அப்போ அது என்ன சொல்லுதுன்னா, எப்போ இந்த பாதையில் நீ காலெடுத்து காலடி எடுத்து வச்சுட்டு வரையில, அப்போ உனக்கு வந்து கண்டிப்பாக ஈகோ வேணும் அப்படிங்குது. நமக்கு ஷாக் ஆகுது, என்னடா கிழக்கத்திய உளவியல் வந்து ஈகோவா, தம்பி தயவுசெய்து விடு அப்படின்னு சொல்லுது. மேற்கத்திய உளவியல்னா, எப்பா நீ வந்து நல்ல வாழ்க்கையை வந்து மன திருப்தியாக வாழணும்னா உனக்கு ஈகோ வேணும் அப்படிங்குது. என்னையா சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அது அழகாக வந்து விளக்கம் கொடுக்குது. மேற்கத்திய உளவியலில் என்ன கொடுக்குதுன்னா, எப்போ வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்டம், காம்படேட்டிவ் வேர்ல்டு. இதில் வந்து நீ ஈகோ வேண்டாம் அப்படின்ட்டு உன் வாழ்க்கையை தொடங்கினேன்னு வச்சுக்கோயேன், மற்றவங்க எல்லாமே உன்னை மிதித்து தோளில் ஏறி மிதித்து போயிட்டே இருப்பான். நீ காணாமல் போயிடுவ, உன்னோட உயிர் வாழவே முடியாது. இந்த வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை. அதனால் உனக்கு கண்டிப்பாக ஈகோ தேவை அப்படின்னு மேற்கத்திய உளவியல் சொல்லுது.
அப்போ ஈகோ தேவைன்னு சொல்லுதே அப்படிங்கும்போது, அப்போ அது என்ன அர்த்தத்தில் சொல்லுது அப்படிங்கும்போது, இந்த ஈகோ அதை வந்து கண்டுபிடிச்ச சிக்மண்ட் ஃப்ராய்டு அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அவரும் வந்து இந்த ஈகோ பற்றி ஆரம்பிக்கும்போது சென்ஸ் ஆஃப் செல்ஃபில் தான் ஆரம்பிக்கிறாரு. அதாவது அந்த சுயம் அப்படிங்கிற உணர்வை பற்றி தான் லேசாக அவருடைய ஆராய்ச்சி ஆரம்பிக்கும் போது அது எதில் போய் அதோட எக்ஸ்டென்ஷன் எதில் டீப்பாக போயிடுது அப்படின்னா, ஒருத்தன் தூங்கி எந்திரிச்சோடனே வாழ வேண்டியிருக்கே, அப்போ அதே நான் வந்து எப்படி எப்படிலாம் செயல்பட்டால் அவன் முழு மனநிறைவோடு வாழலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ராக்ல அவருடைய ஆராய்ச்சிகள்லாம் போய் முழு மனநிறைவில் வாழணும்னா நம்ம என்ன செய்யணுங்கிற பாடத்தை அவருடைய ஆராய்ச்சி முடிவாக கொடுக்குறாரு. ஸோ அவர் சொன்னது என்னென்னா, ஈகோ வந்து கண்டிப்பாக வேணும், நீ நல்லா வாழணும் இந்த உலகத்துலன்னா ஈகோ வேணும் அப்படிங்கிறார். அப்போ ஈகோ வேணுங்கிறத அவர் எந்த அர்த்தத்தில் சொல்கிறார் தெரியுமா?